அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் எஸ்ஜே Jams. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கி நான் வேலையிலிருந்து வரும்பொழுது எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த மெசேஜ் என்னென்னு சொன்னால், ஒரு பெண் பிள்ளை பிள்ளையிடமிருந்து வந்திருக்கிறது. அது ஒரு உண்மை சம்பவம் ஒன்று. நான் பார்த்த உடனே நான் கொஞ்சம் அதிர்ந்து விட்டேன். அது சம்மந்தமாகத்தான் இப்போ பேச போகிறேன். நான் அந்த மெசேஜை நான் இப்பொழுது வாசித்து பார்த்தேன். அது சம்மந்தமாக பேச சொல்லி எனக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி தான் கதைக்க போகிறேன். என்னென்னு கேட்டால், நான் வாசிக்கிறேன். அந்த பிள்ளை எழுந்தது, வணக்கம் அண்ணா, நான் உங்களுடைய உங்களுடைய பதிவுகள் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கிறது. நிறைய விடயங்கள் நீங்கள் சொல்கிறது, வாழ்க்கையில் நடந்த விடயங்களை நீங்கள் சொல்கிறீர்கள், ரொம்ப அருமையாக இருக்குது என்றெல்லாம் அந்த பிள்ளை சொல்லி போட்டு, தனது பெயர் ரோஷினி என்றும், அது வந்து இதற்காக புனையப்பட்ட பெயர், உண்மை பெயர் அல்ல என்று சொல்லியிருக்குது. ரோஷினி என்றும், தனக்கு இப்பொழுது இருபத்தி எட்டு வயது என்றும், தான் வந்து இருபத்தி ரெண்டு வயதில் ஒருவரை காதலித்து திருமணம் முடித்தது முடிச்சிருக்கிறார் என்றும், அதன் பயனாக இருபத்தி மூன்றாவது வயதில் ஒரு ஆண் குழந்தையும் ஒன்று இருப்ப இருந்ததாகவும் இரு இருக்கிறது என்றும், பின்பு இருபத்தஞ்சி வயதில் தனது கணவனோடு மோட்டார் பைக்கில் செல்லும் பொழுது ஒரு விபத்தில் கணவன் உயிரிழந்து விட்டார் என்றும், சின்ன வயதில் உயிரிழந்துட்டார் என்றும், தான் ஒரு அதன் கடமையெல்லாம் கணவனின் கடமையெல்லாம் முடித்துவிட்டு தான் தந்த குழந்தையை வளர்ப்பதிலேயே முனைப்பு காட்டி கொண்டிருப்பதாகவும், கணவன் தந்த அந்த சந்தோஷமான நினைவுகளை சுமந்தபடி தன் வாழ்க்கையில் தான் பயணிப்பதாகவும், தனது இப்போ குழந்தைக்கு வயசு இப்போ ஏழு எட்டு வயது ஆகிறது. அவள் இப்பொழுது வளர்ந்து அவன் அவர் அந்த குழந்தை இப்பொழுது அழகாக படிக்கிறாள், நன்றாக இருக்கிறாள் என்று சொல்லியும், இப்பொழுது தனது பிரச்சனை என்னென்று கேட்டால், தனது பெற்றோர்கள் தன்னை திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்துகிறார்கள். தன்னை இன்னொரு திருமணம் கட்ட சொல்லியும், தாங்கள் பிள்ளையை வளர்ப்பதாகவும் கட்ட சொல்லியும் வற்புறுத்துகிறார்கள். ஏன் ஒரு பெண் தனியாக வாழ முடியாதா? ஒரு பெண் தனித்து சமுதாயத்தில் இருக்க முடியாதா? இதற்கு ஒரு பதில் தாருங்கள் அண்ணா என்று கேட்டுக்கிறேன். அருமையான ஒரு கேள்வி. என்னென்னு சொன்னால், முதல்ல உங்களுக்கு நன்றிம்மா, என்னுடைய பதிவுகளை பார்க்குறதுக்கும், மற்றது உங்களுடைய இந்த கேள்வியை எனக்கு அனுப்பினதுக்கும், என்னிடமிருந்து நான் பதிலை எதிர்பார்க்கிறது அதை பார்ப்பதற்கு என்னை நீங்கள் தெரிந்து கொள் தெரிவு செய்து கொண்டதற்கு முதல்ல நன்றி. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கம்மா. மரணம் என்றால் என்ன? உடலை விட்டு உயிர் போன பின்பு அந்த உடல் வெறுமனே பிரிந்து, உடலும் உயிரும் பிரிந்து அப்படியே போவதுதான் மரணமா?
என்னை பொறுத்தளவில் உடலை விட்டு உயிர் நீங்கிய பின்பு நடப்பது மரணம் கிடையாது. எத்தனையோ ஆண்கள் தன் மனைவி கூட குடும்பத்தோடு எந்த உதவியும் செய்யாமல், எந்த பயனும் இல்லாமல், எந்த எந்த மனிதராவது இந்த சமுதாயத்தில் இருந்தால் அவர்கள் எப்பொழுதோ இறந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்கள் உயிரோடு இருந்தும் அவர்கள் இறந்து விட்ட நிலைதான் அவர்களது நிலை. சமுதாயத்துக்கோ குடும்பத்துக்கோ அல்லது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒருவர் இருந்தால் அவர் இறப்புக்கு சமன் என்பதுதான் எனது கருத்து. அடுத்தது வந்து ஒருவர் இறந்த பின்பும் நல்ல நினைவுகளாக, நல்ல எண்ணங்களில், நல்ல விடயங்களாக நமக்கு மனதில் பதிந்து நம் வாழ்க்கையின் முன்னேற்றங்களிலும் நமது நம்ம கூடவே ஒருவர் அவர் நினைவுகளாக பயணிக்கிறார் என்றால் அவர் இறந்தும் எங்களோடு உயிர் வாழ்கிறார் என்பதுதான் அதன் அர்த்தம். எத்தனை பெரியவர்கள் இன்னும் நாங்கள் அவர்களை மனதில் வைத்துக் கொள்கிறோம். ஏன் எங்கள் கடவுளுக்கு உருவம் உண்டா? நாங்கள் தான் உருவகித்து வைத்திருக்கின்றோம். ஆனால் நாம் இருளில் போகும்போதோ அல்ல துன்பங்களில் செல்லும் பொழுதோ கடவுள் பார்த்துக் கொள்கிறார், கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் பயணத்தை செய்வதில்லையா? ஏன் எமது பெற்றோர்கள் இறந்த பின்பும் அவர்கள் சொல்லித்தந்த பல விடயங்களை வைத்து நம் வாழ்க்கை பயணத்தை நகர்த்துவதில்லையா? எத்தனை அம்மா அப்பாக்கள் சொல்லித்தந்த பல விடயங்கள், எனக்கே நான் எனது தந்தை சொல்லித்தந்த கல்விக்கும் சாப்பாட்டுக்கும் பசி என்றும் யார் வந்தாலும் உதவி செய் குட்டிவா என்று எனது தந்தை சொன்னது ஞாபகம் இருக்கிறது. அதை நான் என்னால் முடிந்தளவு செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதுபோல நல்ல எண்ணங்களும் நல்ல விஷயங்களாகவும் பிரதிபலித்தவர்கள் இறந்த பின்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் தான் சொல்லுகிறேன் பெண்ணே, உன் வாழ்க்கையில் உன் கணவர் உனக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல விடயங்களையும் உனக்குள் விதைத்திருந்தால் அவர் உணர்வு ரீதியாக உன்னோடு வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார். உணர்வுகள் பேசும் பொழுது உருவம் எதற்கு? ஆ? நீ அவரை உருவகித்து உனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு உருவம் எதற்கு? உடல்களை அழகுகளை நேசிப்பவர்கள்தான் அவை அழிந்த பின்பும் இன்னொரு உடலை தேடுவார்கள். ஆனால் ஒரு மனிதனது உணர்வுகளை, ஒரு மனைவியை, ஒரு பெண்ணுடையதோ ஒரு ஆணுடையதோ ஒரு மனிதருடையதோ உணர்வுகளை நீங்கள் நேசிக்க ஆரம்பித்தால் அது அழிந்த பின்பும் அது தந்த அந்த சுகங்களும் அது தந்த அந்த ஞாபகங்களும் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும், நம்மை வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கும். அந்த நிலைதான் உங்களுக்கு. உங்களை போன்றவர்கள் இப்பொழுது அரிது. அந்த நினைவுகளோடும் சந்தோஷங்களோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிக அரிது. இது யாருக்கு தோணும் என்றால் உண்மையாக நேசித்தவர்கள், உண்மையாக பாசம் கொண்டவர்கள், உண்மையாக காதலித்தவர்கள், உண்மையாக வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் இல்லாத போதும் அவர்கள் இருப்பது போல அவர்களது நினைவுகள் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும். நீங்களும் அப்படித்தான் தாயே.
நீங்கள் உங்கள் கணவன் இறந்ததாக நீங்கள் நினைக்கவில்லை. ஏனெனில் அவர் பல விதங்களில் உங்களோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் நீங்கள் தனித்து வாழலாம், உங்களால் தனித்து வாழ முடியும். ஒருவேளை நீங்கள் கணவன் இறந்த நினைத்து அழுது கொண்டிருப்பீர்களா இருந்தால் நான் அது கூடாது என்று சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் அவரை நினைத்து அவரை சுமந்து அவரது எண்ணங்களை பிரதிபலித்து உன் குழந்தைகள் மூலம் அவரை கண்டு நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் உங்கள் கணவன் இன்னும் உங்களோடு இருக்கிறார் தானே அர்த்தம். எத்தனை பேர் எத்தனை காதலன் காதலிகள் பிரிந்து தூர இருந்து கூட ஒரு ஒருவர் நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேசம் உண்மையானது என்றால் எங்கிருந்தால் என்ன? நேசம் உண்மையானது என்றால் உடல்கள் எங்கிருந்தால் என்ன? அது இந்த உலகத்தில் இல்லை என்றால் கூட என்ன? அவர்கள் உண்மையாக நேசித்து கொண்டுதானே இருப்பார்கள். இது பந்தம் தொடரும், முடிவில்லாத பந்தம் தொடரும் என்று உங்களது பந்தமும் அதுபோல்தான். நீங்கள் தனித்தல்ல, நீங்கள் சுதந்திரமாக மனோபலமும் மனப்பக்குவம் கொண்ட ஒரு பெண்ணாக எனக்கு தெரிகிறீர்கள். அதனால் நீங்கள் தனித்து வாழலாம், துணிந்து வாழலாம். சமுதாயத்தை பற்றி கவலை கொள்ளாதே. உன் நடையை வெற்றி நடை பொழுது வெற்றியை உனக்கு நிச்சயம். உனக்கு உன் கணவனும் உனது எனது ஆசீர்வாதமும் கூட இருக்கும். பெற்றோர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களது மகள் இந்த நிலையில் இருக்கும் பொழுது எந்த பெற்றோருக்கும் ஒரு கவலை வரும், என் பிள்ளை இப்படி இருக்கிறாளே இப்படி இருக்கிறாளே என்று. ஆனால் உங்கள் குழந்தை அழுது அழுது புலம்பியபடி அவள் அடங்கி இருக்கவில்லையே. அவள் நினைவுகளை சுமந்து கொண்டு வெற்றி நடைதானே போடுகிறாள், வாழ்ந்துதானே காட்டுகிறாள். அவளுக்கு உறுதுணையாயிருங்கள். எத்தனையோ குடும்பத்தில் கடமை முடிந்தது என்று பெற்றோர்கள் கட்டி கொடுத்து விட்டு நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அந்த பெண் குழந்தை அந்த கணவனோடு எத்தனை வலிகளை சுமந்து கண்ணீரோடு உங்களுக்கு தெரியப்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அதை ஒப்பிட்டு பாருங்கள். ஆனால் இங்கே இவள் கணவனை மனதில் உருவாகித்து வாழ்ந்து கொண்டு நிம்மதியாக தன் குழந்தைகளை வளர்த்து கொண்டுதானே இருக்கிறாள். அந்த வகையில் அவளுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அவளுக்கு உறுதுணையாயிருங்கள், பக்கபலமாயிருங்கள். அவள் சாதிப்பாள், அவள் நன்றாக வருவாள், அந்த குழந்தையும் நன்றாக வரும். அதனால் மகளே, உனக்கு நான் சொல்லிக் கொள்ளுவது, இந்த சமுதாயத்தை கண்டு பயந்து விடாதே. இந்த சமூகம் நீ வளர்ந்தால் பாராட்டும், கீழே விழுந்தால் தூற்றும். நீ உனது முடிவில் மாறாதே. உன் மன வலிமையும் மனத்திடத்தையும் கொண்டு நீ நல்லா வருவாய். பெண்ணே, தாயே, உன் மன வலிமையும் உன் மன உறுதியும் உன் கணவன் மேல் நீ வைத்து கொண்ட அன்பும் உன்னை வாழ வைக்கும், உன்னை உயரத்தில் கொண்டே நிறுத்தும். அதுவரை கலங்காதே, சந்தோஷமாக பயணி. உனது முடிவு ஒரு நல்ல முடிவு தான் நீ எடுத்திருக்கிறாய். என் வாழ்த்துக்களும். நன்றிம்மா.